வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி. ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிற ஏது செய்யுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. லைக் பட்டனை தட்டி விட்டு போட்டு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு முதல்ல வணக்கிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் என்னென்ன ஸ்பைசஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காலியான வடை சட்டி வச்சுக்கோங்க. வடை சட்டி வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வரமிளகா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், அப்புறம் 4 பட்டை. 4 பட்டைனா 2 பட்டை நீளமான பட்டையை பொடியாக போட்டுக்குங்க. ஒரு 4 பட்டையாக பிச்சு ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்குங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா ஏலக்காய் வேணுன்னா ஏலக்காய் ஒரு 2 3 போட்டுக்குங்க. நான் ஏலக்காய் இல்லாதனால போடலை. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வணக்கிக்குங்க. இதை வந்து தீ ஸ்லோவாக வச்சுட்டு தான் வணக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா அப்புறம் ஸ்பைசஸ்லாம் கருகிரும், அப்புறம் நம்மளுக்கு குழம்பு கசப்பாயிரும். ஓகே, இப்போ வந்து நல்லா வணக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசம் வரும். வாசம் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதே மாதிரி நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூனாக போட்டோ இல்லை 4-3 ஸ்பூனாக போட்டு வணக்கி எடுத்து இது வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி குழம்புக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் போட்டுக்கலாம். ஓகே மக்களை, இப்போ நல்லா தாளிச்சாச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதே வடை சட்டியில் நம்ம வந்து ஸ்பைசஸ் தாளித்த வடை சட்டிலேயே எடுத்து வச்சு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்புறம் நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். பார்த்துக்குங்க, அதை வந்து நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு அது வந்து வணங்குறதுக்காக நம்ம வந்து கல்லுப்போ இல்லை சால்ட்டுப்போ போட்டுக்குங்க. போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் உங்கள் வீட்டில் போடுற மாதிரி இருந்தால் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் கிடைக்கும். ஓகே, அவ்வளோதான் மக்களே. நல்லா இப்போ வணக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது என்ன போடுறோம் பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப தக்காளி போட்டால் இனிப்பாயிரும். மட்டன் பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி தான் போட்டுக்கணும் மேக்ஸிமம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்குங்க. நல்லா வணக்கி விட்டு நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வேகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசாலா கண்டென்ஸ் கிடைக்கும். ஓகே, அது கூட வந்து நம்ம சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். ரொம்ப வேண்டாம். ஓகே, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிடுங்க. நான் வாங்கிக்கிற கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக தான், இந்த வீடியோக்காக தான் நான் வந்து ஒரு 1/4 கிலோ கறி எடுத்து செஞ்சு காமிச்சிட்ருக்கிறேன். ஓகே, நான் வந்து நல்லா குழம்பு நல்லா நிறைய வேணுங்கிறதுக்காக தான் நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் 1 கிலோக்கு 400 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி போட்டு செய்யுங்க. இல்லைன்னா ஒரு 1/4 கிலோ போடுங்க போதும். நான் குழம்பு கொஞ்சம் நிறைய வேணுங்கிறதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் அதிகம்தான், ரொம்ப போட்டால் இனிப்பாயிரும். நம்ம ஒரு 1 கிலோ கறிக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ உப்புலாம் போட்டாச்சு. முதல்ல தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டுருக்குறோம். அது உங்களுக்கு காட்டல பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ கறி எடுத்து வச்சுருக்குறோம், காட்டுறோம் பாருங்கள். ஏதோ இப்போ வந்து இது வணக்கி முடிச்சுட்டு இதை வந்து நம்ம அரைக்கணும். பாருங்கள், கறி வந்து நான் வெள்ளாட்டு கறி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் முடிஞ்சாலும் வெள்ளாட்டு கறி சாப்பிடுங்க. சில பேருக்கு வெள்ளாட்டு கறி தான் பிடிக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குறும்பாட்டு கறி வந்து ஒத்து வராது. அவங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து இது மாதிரி ஆயிரும். அவங்க உடம்புல வந்து பிப்பு மாதிரி ஆயிரும். அதனால் வெள்ளாட்டு கறி சாப்பிடுங்க. ஓகே, முடிஞ்சாலும் வெள்ளாட்டு கறி சாப்பிட்டா உடம்பு நல்லது. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய வடை சட்டி எடுத்துக்கோங்க. பெரிய வடை சட்டி எடுத்து அதில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நம்ம கோல்டு வின்னர் வந்து ஒரு 50 கிராம் ஊற்றியாச்சு. ஏன்னா எண்ணெய் வந்து அதிகம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா மட்டன்லேயே கொழுப்பு இருக்கிறனால எண்ணெய் வந்து உங்களுக்கு அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஓகே, அதில் வந்து தாளிப்புக்காக நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக அறுத்து வச்சுருக்கிறோம். அதை வந்து போட்டு நல்லா வணக்கிக்கலாம். மக்களே, நான் எலும்பு வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். நான் வந்து மட்டன் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு எலும்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன். ஒரு 2-3 எலும்பு வாங்கியிருக்கிறேன். ஏன்னா எலும்புலாம் போட்டு செஞ்சோம்னா குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. நீங்களும் முடிஞ்ச அளவு ஒரு 1/4 கிலோ அரை கிலோ கறி வாங்கினா கொஞ்சம் எலும்பு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கேட்டு வாங்கி போடுங்க. இல்லை 1 கிலோ கறி வாங்கினாலுமே ஒரு 1/4 கிலோ அளவுக்காவது எலும்பு வாங்கி போடுங்க. ஒரு 3/4 கிலோ கறி எடுத்துக்கங்க. ஒரு 1/4 கிலோ எலும்பு வாங்கி அது கூட சேர்த்துட்டிங்கன்னா கறி கூட குழம்பு கூட சேர்த்தும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குழம்பு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கிருச்சு. நம்ம கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா வணக்கிக்கிங்க மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை நல்லா வணக்கினதுக்கப்புறம் அடுத்தது என்ன போகிறது நான் சொல்கிறேன் பாருங்கள்.
நம்ம வந்து முடிஞ்சளவு கொழுப்பு கறி வாங்கிட்டிங்கன்னா நம்ம குழம்புக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. அதே வந்து உங்களுக்கு நல்லா கலர் நம்ம கொழுப்பு கறி போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அது இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும். ஓகே, முடிஞ்சளவு கொழுப்பு கறி வந்து வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு 1/4 கிலோ கறி தான் வாங்கியிருக்கிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் போதும். போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு நம்ம கறியை வந்து ஆட்டுக்கறி எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிங்க. ஏன்னா ஆட்டுக்கறியும் மசாலெல்லாம் நல்லா போட்டு வணக்கினா தான் உங்களுக்கு நல்லா மசாலா நல்லா பிடிச்சி உப்புலாம் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், யார் யாருக்கு வெள்ளாடு பிடிக்கும், யார் யாருக்கு குறும்பாட்டு கறி பிடிக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, முடிஞ்சளவு குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் வாரத்துக்கு ஒருக்கா மட்டன் வாங்கி சாப்பிடுங்க. குளிர் காலத்தில் கூட வேண்டாம், முடிஞ்சளவு வெயில் காலத்தில் மட்டன் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல பைசஸ்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம். ஆமாம் மக்களே, தாளிச்சமுள்ள பைசஸ்ஸு அதெல்லாம் எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ அந்த பைசஸ்லாம் எடுத்து உள்ளே போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டுங்க. ஏன்னா இது வந்து கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு, அதனால தான் உங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு காட்டுறேன். சில பேர் என்ன பண்ணுவீங்க, பவுட்ரு மட்டும் போட்டு கடையில் இருக்கிற பவுட்ரு போட்டு பண்ணுவீங்க. ஆனால் நம்ம பவுடரும் போடுவோம். கடையில் இருக்கிற பவுடரும் போட்டாலுமே இந்த பட்டை சோம்புலாம் போட்டு பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு. ஓகே, இப்போ வந்து லைட்டாக மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெங்காயத்தில் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் 1/4 ஸ்பூனு. மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூனு கறிக்கு போட்டிருக்கிறேன். அப்போ தான் கறி கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மஞ்சள் போட்டால் தான் அந்த கறி குழம்புக்கு உண்டான அந்த இதே கிடைக்கும், கலர் கிடைக்கும். ஓகே, அது இல்லாமல் நல்லா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா. பாருங்கள், இப்போ போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நான் கறி மசால் போடுறேன். கறி மசால் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. ஓகே, போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பட்டை சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி பைசஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ அதனால் ரொம்ப மசால் போட்டால் நமக்கு வந்து ரொம்ப பைசஸாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து 1/4 கிலோ கறி தான் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பைசஸ் போட்டிருக்கிறேன், போதும்.
பாருங்கள், கறி மசாலா போட்டு ஒரு பேட்டு பட்டியாச்சா. இப்போவே பாருங்க எப்படி கலர் கலராக, சாரி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து செய்யும் போது எனக்கு வாய் ஊறுது மக்களே. பார்த்தீங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசால். மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க போதும். ஏன்னா நம்மளுக்கு பட்டை சோம்புலாம் ஏற்கனவே வறுத்து போட்டிருக்கிறோம், அதனால் ரொம்ப வேண்டாம். லைட்டாக அந்த குழம்பு டேஸ்ட்டுக்காக நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டிருக்கிறோம். வேணால் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஓகே, இதே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், நான் செஞ்சு முடித்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது வரும் மக்களே. சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதில் வந்து நம்ம மல்லித்தூள் மட்டும் போட்டு அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை கடைசியாக தூவி விட்டு நல்லா ஒரு பரட்டி பரட்டி ட்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டா அதே மட்டன் சுக்கா மாதிரி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் உங்களுக்கு மட்டன் சுக்கா செஞ்சு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் அந்த தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருந்தோம். அது கூட தேங்காய் போட்டு ஒரு அரை மூடி தேங்காய் போட்டு நம்ம மசால் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் மிக்சியில். அது வந்து எடுத்து நம்ம போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கிங்க. பாருங்கள், நல்லா ஒரு பரட்டு பரட்டி முடிஞ்ச அளவு நல்லா பரட்டிக்கிங்க. ஏன்னா நம்ம பரட்டுறது தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மசாலா கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறோம். ஊற்றி இப்போ நல்லா பரட்டுங்க. நல்லா பரட்டியதுக்கப்புறம் தீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் வச்சு நல்லா வணக்குங்க. அந்த பச்சை வாசம், அந்த பட்டை சோம்பு வாசமெல்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் மறுபடியும் கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ் போட்டிருக்கிறேன். அந்த பட்டை, அப்புறம் குருமிளகு, அப்புறம் சோம்பு, சீரகம்லாம் வணக்கணும்லங்க. அந்த ஸ்பைசஸ் பாருங்கள் எடுத்து போட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த டப்பாலேருந்து எடுத்து இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம லைட்டாக தான் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலான்னு போட்டிருக்கிறோம். ஏன்னா அந்த ஸ்பைசஸ் போட்டு நல்லா பரட்டணும். நம்ம பரட்டினா தான் அந்த ஸ்பைசஸோட அந்த வாசமெல்லாம் போகும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த உங்களுக்கு ஸ்பைசஸ் வாசம் அடிக்கும். குழம்பு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அப்புறம் நல்லா இருக்காது. முடிஞ்சளவு நல்லா அந்த வெறுசட்டி வந்து நல்லா வணக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நான் கொஞ்சமாக தான் போட்டு ஸ்பைசஸ் வணக்கினேன். அது வந்து ஒரு டப்பாவில் நிறைய வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு போடும்போது பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இந்த மாதிரி நீங்களே எடுத்து அப்பப்போ வணக்கி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுக்குங்க. வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்பப்போ எடுத்து வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ மட்டனோ சிக்கனோ செய்யும்போது டக்குன்னு எடுத்து போட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து அரைச்சி ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி போட்டு நல்லா கலக்கிறோம் பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு அப்போலேயே தக்காளி வெங்காயம் வணக்கினப்பவே உங்களுக்கு தேங்காய் போட்டிருப்பேன்னு சொல்லியிருந்தேன்.
இல்லை மக்களே, நான் தப்பாக சொல்லிட்டேன். அப்போ வந்து நான் தேங்காய் மட்டும் போடவே இல்லை. வெறும் தக்காளி சின்ன வெங்காயம் மட்டும் தான் போட்டு நல்லா அரைச்சிருந்தோம். இப்போ தான் நான் தேங்காய் அரைச்சி நான் வந்து தனியாக அரைச்சி ஊற்றுறேன். நான் உங்கள்கிட்ட அப்படியே வந்து மாற்றி சொல்லிட்டேன், சாரி மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. ஏன்னா பச்சை வாசம் போகிற நல்லா கொதிக்க விட்ருங்க. மீடியமாக வச்சு கொதிக்க வச்சுருங்க. அடுப்பை மீடியம் வச்சு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம இறக்கியாச்சு. மட்டன் குழம்பு ரெடி. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுன்னு உங்களுக்கு அதை காட்ட முடியல கொதிக்கிறத. ஓகே மக்களே, பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி மக்களே. வாசம் சொல்லவா வேணும். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், இப்போவே சொல்கிறேன்ட்டு இல்லை, நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு தான் சொல்கிறேன். அல்டிமேட் மக்களே, செமையாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.